அடுத்த இரண்டு சூத்திரங்களை பார்க்கலாம். எவன் ஒருவன் ஒழுக்க கேட்டுடனும் சுய கட்டுப்பாடு மற்றும் உண்மைத்தன்மை அற்றவனாகவும் இருக்கிறானோ அவன் துறவியின் மஞ்சள் அங்கியை அணிந்தால் அவன் நிச்சயமாக அந்த அங்கியை அணிய தகுதியானவன் அல்ல. பொதுவாக ஏதாவது ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கணும், ஏதாவது தகுதி இருக்கணும். இல்லைன்னா அந்த செயலை நம்ம சரியாக செய்ய முடியாது. அதன் அடிப்படையில் தான் வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்முடைய முன் அனுபவம் என்ன, இதெல்லாம் கவனித்து அதன் மூலமாக நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் எந்த தகுதியுமே இல்லாமல் சிலர் வந்து சில செயல்களை செய்ய முடியும். அதில் இரண்டு வந்து அரசியல், இன்னொன்று வந்து ஆன்மீகம். அரசியலை நுழையிறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியுமே இல்லை. எல்லாத்தாலையும் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் அவரால் தான் ஒரு உண்மையான அரசியல்வாதியாக ஆக முடியும். அதே மாதிரி எல்லோராலையும் கைவிடப்பட்ட ஒருவர் தான் உண்மையான ஆன்மீகவாதி ஆக முடியும். ஏன்னா இந்த ரெண்டுக்குமே வந்து யாரும் வந்து கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் உங்களே அரசியல்வாதின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் ஒரு கட்சிக்காக உழைக்கிறீங்க அப்படின்னா வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? அதே போல தான் ஆன்மீகமும். நம்மளை நம்மளே ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டா இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் அரசியலுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஏதோ பொது சொத்தை சேதப்படுத்துகிற மாதிரி, பொது கழிவறையில் இருக்கிற மாதிரி எல்லாரும் ஆன்மீகத்தில் ஈடுபடலாம், யார் வேணாலும் அரசியலையும் ஈடுபடலாம்னு ஆயிடுச்சு. எல்லா ரெண்டுக்குமே அடிப்படை வந்து அதிகாரம்தான். யோசிச்சு பார்த்தா தெரியும், நம்மளை சுற்றி நடக்கிறதெல்லாம் கவனித்தாலே புரிந்து கொள்ளலாம். புத்தர் என்ன சொன்னார்? ஆசையே துன்பத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னாரு. ஆனால் இன்றைக்கி ஆன்மீகவாதிகள் அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறாங்க. ஸோ நம்ம தான் புரிந்து கொள்ளணும் எது உண்மையான ஆன்மீகம் அப்படின்ட்டு. ஸோ அதை வேறு யாரும் இதெல்லாம் பரிசோதனை செஞ்சு சர்டிஃபிகேட் தர முடியாது, தரச்சான்றிதெல்லாம் கிடைக்காது ஆன்மீகத்துக்கு. நாம தான் நம்மளை வேலிடேட் பண்ணிக்கணும். செல்ஃப் அட்டஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பள்ளியில் படிக்கும்போது, கல்லூரியில் படிக்கும்போது ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம மார்க் ஷீட்டை வந்து அது உண்மைதான், அதில் எதுவும் போலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு யாராவது நோட்டரி பப்ளிக்கு இல்லை தலைமை ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர் இவங்களை போல் முக்கியமான ஆட்கள் வந்து அட்டஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த காப்பி வந்து செல்லுபடியாகும். உண்மையில் வந்து நாம் உண்மையாக இருந்தால் வேறு யாரும் எந்த அட்டஸ்டேஷனும் செய்ய தேவை கிடையாது. செல்ஃப் அட்டஸ்டேஷன் ஒன்று இருக்குது, நாமளே கையெழுத்து போடலாம். இதில் இருக்கிறதெல்லாமே உண்மையானவை, என்னோடய சுயநினைவின்படி சரியானவை அப்படின்னு சொல்லி நாமளே கையெழுத்து போடலாம்.
அதே தான் ஆன்மீகத்துக்கும். ஆன்மீகம்ங்கிறது எளிதாக சொல்லப்போனால் நேர்மையாக இருத்தல். நமக்கு நாம் நேர்மையாக இருக்கிறது தான் ஆன்மீகம். ஏன்னா நமக்கு நாம் நேர்மையாக இருக்கும்போது பொய்கள் விலகத் தொடங்கும். பொய்கள் எல்லாம் விலகிட்டே போனால் எது உண்மையோ அது மாத்திரம் மிஞ்சும். ஆன்மீகம் என்பது அவ்வளவுதான். ஸோ அப்போது அது தடுப்பது எதுன்னா, அதில் சில தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஒழுக்கக்கேடு, சுய கட்டுப்பாடு இல்லாமை, அப்புறம் உண்மைத்தன்மை இல்லாமை, இதெல்லாம். ஸோ இது வந்து ஒரு தனி ஒருவர் தான் யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கு எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுறானுங்க, எல்லாருக்குமே கூட்டமும் தேவைப்படுது. நான் வந்து திபெத்திய பௌத்தம் கற்றுக்கொள்வதற்காக பல ஆசிரியர்களை சந்தித்தேன். எனக்கு உண்மையிலேயே அதில் வந்து முழுமையாக ஒரு தீட்சை எடுத்து அந்த வழிமுறையில் முழுமையாக ஈடுபடணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் என்னுடைய ஆசிரியர்கள் காட்டின அதீத ஆர்வமே எனக்கு அவங்க மேலே சந்தேகத்தை எழுப்பிச்சு. ஏன்னா அவங்க என்னை பற்றி எதுவுமே கேட்கல, எனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு. அவங்க உடனே தயாராக இருக்காங்க, வா நான் கற்றுத்தரேன் கற்றுத்தரேன்ட்டு. நல்ல பெரிய முக்கியமான ஆசிரியர்கள் அவங்கெல்லாம். ஏன்னா இன்றைய உலகம் அப்படி இருக்குது. இன்றைக்கு ஆன்மீகம்ங்கிறது ஒரு அருமையான வியாபாரமாக இருக்குது. உண்மையான ஆன்மீகவாதிகளுக்கான தேவையும் இருக்குது. ஆனால் இது வந்து ஆன்மீகம்ங்கிறது இன்னொருவருக்காக நாம் செய்யும் செயல் கிடையாது, நமக்காக நாம் செய்யும் செயல். அதில் நாம் எவ்வளோ நேர்மையாக இருக்கோங்கிறது நமக்கு தான் பயன்படும். இது எளிமையான சூத்திரம், ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். இதன் அடிப்படையில் அமைந்ததான் அடுத்ததும். ஆனால் எவன் ஒருவன் ஒழுக்கக்கேடற்றும் நல்லொழுக்கங்களில் நிலை நின்று சுய கட்டுப்பாடு மற்றும் உண்மைத்தன்மையால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ அவன் உண்மையில் மஞ்சள் அங்கியை அணிய தகுதியானவன். ஸோ ஒழுக்கமாக இருக்கணும், நல்லொழுக்கங்கள் இருக்கணும், சுய கட்டுப்பாடும் உண்மைத்தன்மை இதெல்லாமே இருக்கணும். அதெல்லாம் மனிதனாக இருப்பதற்கே அடிப்படை. உண்மையில் ஆன்மீகம்ன்றது மனிதனாக இருப்பது தான், அது மகானாவதற்கான வழிமுறை அல்ல. புத்தர் ஞானம் அடைஞ்ச போது அவரை சந்தித்த சிலர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் யார், தேவனா அரசனா அப்படிலாம் கேட்டபோது அவர் நான் ஒரு மனிதன் தான் சொன்னார் அவர். அவ்வளோதான் ஆன்மீகம், எளிமையாக இருந்தாலே போதும். அதுவே எளிதில் சாத்தியம் அல்ல. அப்புறம் அதை விட பெரிய விஷயங்களை குறித்து ஏன் யோசிக்கணும், கற்பனை செய்யணும், அதுக்காக கஷ்டப்படணும்? ஸோ இதெல்லாம் புரிந்து கொண்டாலே போதும். அதனால தான் நான் தர்மபதம் மிகவும் எளிதாக இருக்குது. மேல் பலருக்கும் இதுவே போதும்னு தான் நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்னபடி நான் இந்த மொழிபெயர்ப்புக்காக தான் இதை வாசிக்கிறேன்.
ஸோ இது நல்ல தொடக்கமாக இருக்கும். இதோட 5 தலைகள் குறித்து பேசியிருக்கேன், இதய சூத்திரம் பற்றி பேசியிருக்கேன். அதையும் கொஞ்சம் கேட்டு பாருங்கள். அது கொஞ்சம் வேறு கோணங்களில் இருக்கும் அதெல்லாமே. நீ தொடர்ந்து மற்ற சூத்திரங்களையும் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தம்மபதம் முடிச்சதுக்கப்புறம் வேறு முக்கியமான சூத்திரங்கள் என்னன்னு பார்த்துட்டு அதையும் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பௌத்தம் நம்ம கற்றுக்கொள்வதற்கு எளிதானது, நம்ம பயிற்சி செய்வதற்கும் இலகுவானது. ஸோ கேளுங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. நான் முற்றிலும் எல்லாத்தையும் மொழிபெயர்த்ததுக்கப்புறம் இந்த மொழிபெயர்ப்பையெல்லாம் சேர்த்து நூலாக போடுறேன். அப்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. பட் இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். அதனால் நீங்களே புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததில் பார்க்கலாம். நன்றி.